மகாளயபட்ச காலம்னா என்ன, அந்த காலத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யணும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். புரட்டாசியில் வர்ற மகாளயபட்ச காலம்னு சொல்லக்கூடிய பதினஞ்சு நாட்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாட்கள். அதுலேயும் அதனுடைய நிறைவாக வரக்கூடியது தான் மகாளயபட்ச அமாவாசை. இந்த அமாவாசை மற்ற அமாவாசைகளை விட ரொம்ப விசேஷமானது. மற்ற அமாவாசைகளில் நம்ம வழிபாடு செய்யலைன்னா கூட இந்த புரட்டாசி மாதம் வர்ற மகாளயபட்ச அமாவாசையில் கண்டிப்பாக முன்னோர்களை நினச்சி வழிபாடு செய்யணும்னு சொல்கிறாங்க. நம்மோட முன்னோர்கள் வழிபாட்டுக்கு சிறந்த காலம்தான் மகாளயபட்ச காலம். நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு எப்போவுமே வேணும். யாரெல்லாம் இந்த வழிபாட்டை செய்யலாம் அப்படின்னு இப்போ பார்க்கலாம். அப்பா அம்மா இல்லாதவங்க, இல்லைன்னா ரெண்டு பேரில் ஒருத்தர் இல்லைனாலும் இந்த வழிபாட்டை செய்யலாம். கணவன் இல்லைன்னா மனைவி, மனைவி இல்லைன்னா கணவன் செய்யலாம். கணவன் இருக்காருன்னா பெண்கள் யாருக்காகவும் எள்ளும் தண்ணீரும் இறைத்து நீர்க்கடன் செய்யக்கூடாது. அப்பா அம்மா இல்லாத பெண்கள், இல்லை அப்பா அம்மாவில் யாராவது ஒருத்தங்க இல்லைனாலும் படையல் போட்டு வழிபாடு செய்யலாம். எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது. பிள்ளைங்க இறந்துட்டாங்கன்னா அந்த பிள்ளைங்களோட அப்பா, அவரோட அப்பா அம்மா இருந்தாலும் தன்னோட பிள்ளைக்காக செய்யலாம். அம்மா அப்பா இருக்கிறவங்க இந்த வழிபாடை செய்யணும்னு அவசியம் இல்லை. அவங்கள நல்லா சந்தோஷமாக பார்த்துக்கோங்க, அது போதும். தாய் தந்தை இல்லாதவங்க, குழந்தைகள் இறந்திருந்தா அவங்களுக்காக, கணவன் இல்லைன்னா மனைவி, மனைவி இல்லைன்னா கணவன், இப்படி இந்த உறவுகளுக்காகத்தான் இந்த விரத காலம். இந்த பதினஞ்சு நாட்களும் நம்மோட முன்னோர்கள் நம்மை தேடி நம் வீட்டுக்கு வர்றதா ஒரு ஐதீகம். நம்ம நல்லா இருக்கிறோமான்னு பார்க்கறக்காக அவங்க நம்மளை தேடி வராங்க. நம்மளை தேடி வர்றவங்கள நம்ம தானே நல்லா கவனிச்சிக்கணும். அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். மகாளயபட்ச காலம் பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை. ரெண்டாம் தேதி அமாவாசை, அதனால ஒன்னாம் தேதி வரை மகாளயபட்ச காலம். இருபத்தொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மகாபரணி. இந்த மகாளயபட்ச காலத்துல சூரியன் உதயமானதுக்கு பிறகு எள்ளும் தண்ணீரும் இறைக்கணும். அதுக்காக கொஞ்சம் கருப்பு எள், பச்சரிசி, தர்ப்பை, கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. உங்க முன்னோர்களை மனசுல நினைச்சுக்கோங்க. காசி, கயா இந்த புனித தலங்களை நினைச்சுக்கோங்க. தர்ப்பணம் செய்துட்டு இருக்கும்போது பாதியில எந்திரிச்சு போகாதீங்க. அதனால முதல்லயே பக்கத்துல எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. சுக்லா பரதரம்னு சொல்லிக்கிட்டு ஐந்து முறை தலையில கொட்டிக்கணும். விநாயக பெருமான மனதுல வேண்டிக்கணும். இந்த வழிபாடு நம் முன்னோர்களை சென்று சேரணும்னு விநாயக பெருமான்கிட்ட வேண்டிக்கணும். வலது கையில கொஞ்சம் எள், அதுக்கு மேல கொஞ்சம் பச்சரிசி, கொஞ்சம் தர்ப்பை புல், மேலும் ஒரு நாணயத்தை வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. வலது கைக்கு கீழே ஒரு தட்டு வச்சுக்கணும், நம்ம கையில் உள்ள பொருள் கீழே சிந்தாமல் இருக்கிறதுக்காக. நம்மோடு வாழ்ந்து மறைந்த நம் முன்னோர்களை வேண்டிக்கணும். அவங்க நமக்கு ஒருபோதும் தீங்கு நினைக்காதவங்க. முன்னோர்களின் ஆசீர்வாதம் நம்ம சிறந்த முறையில் வாழ வைக்கும். இறைவனடி சேர்ந்த என் தந்தை வழி தாய் வழி ஆறு தலைமுறை முன்னோர்களே, என் வேண்டுதலை ஏற்று இங்கு வருகை தந்து நான் தரும் தர்ப்பணத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த சக்தியை பெற்றுக்கொள்ளுங்க. பாவங்கள் நீங்க பெற்று புண்ணியங்களை அதிகரித்து கொள்ளுங்க. அமைதி கொள்ளுங்கள், ஒளி பெறுங்கள், மேலான உலகத்தை அடைந்து திருப்தி கொள்ளுங்கள். உங்களின் பரிபூரண அருளை உங்களின் வாரிசுகளான எங்களுக்கு வழங்குங்கள் என மனதார வேண்டிக் கொள்ளணும். தெரிந்தால் நம் ஆறு தலைமுறை முன்னோர்களின் பெயரை இப்போது உச்சரிப்பது மிக சிறப்பு. அப்புறம் மீதி தண்ணியை எடுத்து வலது கையில இருக்கிற எள் அரிசி மேல ஊத்தி விடணும். கையில உள்ள எல்லா பொருளும் நீரால அடித்து தட்டுல வந்து விழுந்துடணும். கையில அரிசி எள் எதுவும் சுத்தமா இருக்கக்கூடாது. எள்ளும் தண்ணீரும் இருக்கும் அந்த தட்டை பார்த்து என்னோட தர்ப்பணத்துல ஏதாவது குறை இருந்தா அதை அனுசரிச்சு என்னுடைய இந்த தர்ப்பணத்தை ஏத்துக்கோங்க, எனக்கும் என் தலைமுறைக்கும் மங்கள வாழ்வும் சௌபாக்கியமும் தாங்கன்னு நம் முன்னோர்கள்ட்ட மனசார வேண்டிக்கணும். அந்த தண்ணியை எடுத்து ஓடுற நீர்நிலைகளை விடுறது ரொம்ப சிறப்பு. இல்லை நம்ம வீட்டில் உள்ள சிங்கிளையும் ஊற்றி விட்டுறலாம். இது நம்ம காலையில் செய்ய வேண்டியது. இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், பழம், பால் ஏதாவது முன்னோர்களுக்காக வைக்கிறது சிறப்பு. நம்ம வீட்டில் சமைக்கிறத கூட அவங்களுக்கு படைச்சிட்டு அப்புறம் அதை எடுத்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். கண்டிப்பாக நம்ம இன்னொன்று செய்யணும். யாராவது ஒருத்தருக்காவது அன்னதானம். மகாலயபட்ச காலம் முழுசும் இப்படி பண்ணுறது நல்லது. அப்படி தினமும் பண்ண முடியாட்டினாலும் பரவாயில்ல, மகாலயபட்ச நிறைவு நாளான அமாவாசை அன்னைக்கு கண்டிப்பாக அன்னதானம் பண்ணுங்க. எறும்பு, காக்கா, நாய்க்குட்டி இப்படி எந்த உயிரினத்துக்காவது உணவு கொடுங்க. தினமும் காகத்துக்கு சாப்பாடு வைங்க. இந்த பதினஞ்சு நாட்களில் நம்ம கொடுக்குற அன்னதானம் ரொம்ப விசேஷமான பலன்களை நமக்கு தரும். இது நம்ம கர்ம வினைகளை குறைச்சி, நம்மளோட பிரச்சனைகளை குறைச்சி, நம்மளோட வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி தரும். அப்புறம் சாயங்காலம் எப்போதும் ஏற்றுற விளக்கு இல்லாமல் வேற அகல் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு பஞ்சு திரி போட்டு நம் முன்னோர்களுக்காக விளக்கேற்றணும். இந்த பதினஞ்சு நாளும் இந்த தீபம் ஏற்றணும். எங்கள் முன்னோர்கள் நற்கதி அடைஞ்சிருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷம். இல்லை அவங்க திரும்ப திரும்ப பிறவி எடுக்காம இருக்கணும்னு பிரார்த்தனையும், வேற பிறவி எடுத்தாங்கன்னா நல்ல பிறவியா அமையறதுக்கு வழிகாட்டுங்க அப்படின்னு சொல்லி பிரார்த்தனையும் நம்ம செஞ்சுக்கணும்.
எல்லா நாளும் இந்த வழிபாடு செய்ய முடியலைனாலும் மகாபரணி அன்னைக்கு கண்டிப்பா இந்த விளக்கேத்துறது மிக மிக சிறப்பு. பரணி நட்சத்திரம் அன்னைக்கு விளக்கேத்துறது யம தர்மராஜாவுக்கு ரொம்ப விசேஷமானது. வருஷத்துக்கு ஒரு தடவை யமனுக்கு நாம தீபம் போடணும். மகாலயபட்ச காலத்துல வர்ற மகாபரணி அன்னைக்கு இந்த யம தீபம் நாம ஏத்தணும். இந்த தீபம் நம் முன்னோர்களுக்கு மோட்சத்தை அடையிற வழியையும் நமக்கு நல்ல ஆசீர்வாதத்தையும் கண்டிப்பா தரும். யம தர்மராஜாவுக்கு மகாபரணி நாள்ல தீபம் ஏத்தணும். சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல இந்த தீபத்தை ஏத்தணும். நம்மால முடிஞ்ச அனைத்து தானங்களையும் இந்த காலங்கள்ல செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த காலத்தை தவற விடாதீங்க. நம் முன்னோர்களுக்காக நாம் செய்யக்கூடிய சின்ன நன்றி கடன் இந்த பதினைந்து நாட்கள். நம் முன்னோர்களை நினைத்து அவர்கள் மனதை குளிர வைத்து நல்ல வாழ்க்கையையும் சந்தோஷமான நிலையையும் பெறுவோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மற்றவங்களும் பயன்படும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.